அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. என்ன கௌதம், இன்னும் கிளம்பலையா? மகனின் ரூம் கதவின் முன் நின்று பிரபா கேட்டாள். எஸ், ஜஸ்ட் மினிட் என்றபடி வந்த மகனை பார்த்த பிரபாவின் விழிகள் மகிழ்ச்சியில் திளைத்தன. அவன் அப்பாவின் கம்பீரத்தை அப்படியே பிரதிபலித்த மகனின் தோற்றத்தில் அவளுக்கு தான் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டது. அந்த நேரத்தில் அவள் மனம் கௌஷிக்கையும் நினைத்து பார்த்தது. அவனும் இவனைப் போலவே அழகிலும் தோற்றத்திலும் அழகுதான் என்று நினைத்தாள். என்னம்மா அப்படியே வெச்சக்கண் வாங்காம என்ன பாக்குறீங்க என்று கேட்ட மகனிடம், ஒண்ணுமில்லடா, இன்னைக்கு உன்னை பார்த்ததும் ஊர்மிளா அசந்துட போறா என்று பேச்சை மாற்றினாள். சரி சரி கிளம்பு போகலாம் என்று இருவரும் கிளம்பினர். சாந்தா மாமியை கூப்பிட்டதற்கு முதலில் நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, அப்புறம் எல்லாம் முடிவு ஆன பின் இன்னொரு நாள் போய்க்கலாம் என்று மாமி சொல்லிவிட்டார். கௌதமும் பிரபாவும் அன்று ஊர்மிளாவின் வீட்டுக்கு வருவதாக அவளிடம் சொல்லி இருந்தனர். அன்று சண்டே, எனவே மார்னிங் போயிட்டு வந்து விடலாம், ஈவினிங் என்றால் ராகு காலம் வந்துவிடும் என்று பிரபா சொல்லி இருந்தாள். ஊர்மிளாவின் அப்பா தியாகராஜனும் அம்மா ராதிகாவும் வாசலுக்கே வந்து அவர்களை வரவேற்றனர். ஏற்கனவே ஊர்மிளா வீட்டில் எங்க மேம் நம்ம எல்லாரும் பார்க்கணும்னு சொன்னாங்கம்மா என்று சொல்லி இருந்தாள். மேடம் மட்டும்தான் வருவாங்க என்று அவர்கள் நினைக்க தன் பையனுடன் பிரபா வந்ததும் ஊர்மிளா அப்பாவுக்கு ஏதோ நல்ல விஷயம் மாதிரி தோணுகிறது என்று மனைவியின் காதை கடித்தார். ஆமாங்க என்று ஆமோதித்த ராதிகாவும் அதற்குள் பிரபாவும் கௌதமும் காரை விட்டு இறங்கி அருகில் வந்துவிடவே வாங்க வாங்க என்று வரவேற்றனர். மாடியில் தான் எங்க வீடு, வாங்க என்று இருவரையும் கூட்டி சென்றனர். ஹாலில் இருவரையும் அமர சொன்ன தியாகராஜன், ஹே குடிக்க தண்ணி கொண்டு வா என்று மனைவியிடம் சொன்னார். உள்ளே நுழைந்தது முதல் ஊர்மிளாவை தன் பார்வையால் தேடிக்கொண்டு இருந்த கௌதம் அவளை காணாது ஏமாற்றமடைந்தான். அவள் அப்போதுதான் குளித்துவிட்டு டிரெஸ் மாற்றிக் கொண்டு இருந்தாள். வெளியில் இருந்து தனது பையனையும் இரண்டாவது மகளையும் அவர்களுக்கு அறிமுகம் பண்ணி வைத்தார். ஊர்மிளா எங்கே என்று பிரபா கேட்டதற்கு, குளிச்சுட்டு இருந்தா இப்ப வந்துருவா ராதிகா பதில் சொல்லிவிட்டு, ஹே கவி, அக்கா குளிச்சுட்டாளான்னு பாரு, அவங்க டாக்டர் மேம் வந்திருக்காங்கன்னு சொல்லி வர சொல்லு என்று தன் சின்ன மகளை ஏவினாள். உள்ளே சென்ற கவி அக்கா அப்போதுதான் தன் முடியை விரித்து துவட்டி கொண்டு இருப்பதை பார்த்து, ஏய் என்ன மகாராணி இன்னும் அலங்காரம் முடியலையா, அங்க உங்க மேம் வந்திருக்காங்க என்றாள். ஐயோ அதுக்குள்ள வந்துட்டாங்களா, நான் இன்னும் நேரமாகும் என்று நினைத்தேன் என்றவள் தன் முடியை ஒரு கேச்சர் கிளிப்புக்குள் அடக்கிவிட்டு ஷாலை எடுத்து மேலே போட்டுக்கொண்டு வெளியே செல்ல போனாள். ஹே நில்லு, இப்ப எதுக்கு இப்படி தலைவிரி கோலமா வெளியே போற? அங்க உங்க மேம் மட்டும் வரல, ஹேண்ட்ஸமா அவங்க பையனும் வந்து உட்கார்ந்துட்டு உன்னை காணோமேனு வலை போட்டு தேடிட்டு இருக்கார். இப்ப இப்படியே பக்கி மாதிரி வெளியே போனேன்னு வை, உன்னை விட்டுட்டு என்ன சைட்டடிக்க ஆரம்பிச்சு விடுவார். எனக்குமே ஓகே தான், எனக்கு எப்ப லைன் கிளியர் ஆகி நான் எப்ப செட்டில் ஆகுறது, அதனால எனக்கு டபுள் ஓகே என்றவளை தலையணை வைத்து மொத்து மொத்து என்று மொத்தினாள்.
ஆ ஆ என்று தங்கை வாயை திறக்கவும் பாய்ந்து அவள் வாயை பொத்தியவள், ஹெய், நான் இப்ப கையை எடுப்பேன், உன் வாயில இருந்து சத்தம் வந்துச்சு மவளை ஏதாவது ஒரு ஊசிய போட்டு வாயை திறக்க விடாதபடி செஞ்சிடுவேன் என்றவள் உள்ளே அம்மா வரும் சத்தம் கேட்டு அவளை விட்டாள். ஏய் ஊர்மிளா, என்ன விளையாட்டு இது? ஒருத்தங்களை வர சொல்லிட்டு இப்படிதான் சோம்பேறியா இருப்பியா? முதல்ல வந்தவங்களை வந்து வாங்கன்னு கேளு என்று கைப்பிடியாய் அழைக்க வேறு வழியில்லாது அம்மாவுடன் சென்றாள். வெளியே சென்று வாங்க மேம் என்று ஊர்மிளாவை வரவேற்றவள் தன் ஓரக்கண்ணால் கௌதமை பார்த்தாள். தனக்கு வந்த சிரிப்பை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டு இருந்தவனை பார்த்து அவளுக்கு வெட்கமாய் போயிற்று. அப்படித்தான் இருந்தது அவள் கோலம். ஷாம்பு போட்ட கூந்தல் பறக்கக்கூடாது என்பதற்காக கேச்சர் கிளிப்பை உச்சந்தலையில் குத்தி இருந்தவள் அதை விடுவிக்க மறந்து வந்துவிட்டாள். சாதாரண ஒரு லாங் ஸ்கர்ட் டாப், முகத்தில் ஒரு பொட்டு மட்டுமே, மருந்துக்கு கூட ஒப்பனை இல்லை. அவளை இப்போது பார்த்தால் யாரும் டாக்டர் என்றே சொல்ல மாட்டார்கள். ஆமாம் ஊர்மிளா, நீ போய் தலை பின்னிட்டு அப்புறம் வா என்று அவளை உள்ளே அனுப்பிவிட்டாள் பிரபா. நான் இங்க வந்தது ஊர்மிளாவை என் பையன் கௌதமுக்கு கல்யாணம் பண்ண கேட்டுதான். இவன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சொந்தமா கம்பெனி வச்சு நடத்துறான். உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க போதும், வேற எதுவும் வேண்டாம் என்றாள். அவங்க ஃபாதர் என்று தியாகராஜன் கேட்க தயங்காமல், எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக இவன் பிறந்த கொஞ்ச நாளிலேயே பிரிந்து விட்டோம். நாங்க இப்பதான் இங்க வந்திருக்கோம். இவன் வளர்ந்தது படிச்சது எல்லாம் ரொச்செஸ்டர்ல தான் என்றாள். கடைசியா ஒரு விஷயம், இப்பதான் இங்க வந்ததுனால ரொம்ப யாரும் எங்களுக்கு தெரியாது. எங்க ஹாஸ்பிட்டல் சீஃப் டாக்டர் வேணு தான் எனக்கு பிரதர் மாதிரி. அவர்கிட்ட நீங்க எங்களை பத்தி கேட்கணும் என்றால் கேட்டுக்கலாம் என்று முடித்தாள். நாங்க எங்க பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களுக்கு சொல்றோம் மேடம் என்றவர்கள் ஸ்நாக்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து உபசரித்தனர். இருவரும் கிளம்பவும் உள்ளிருந்து ஊர்மிளா வந்தாள். இப்போது அவளுடைய முடியை தளர பின்னி இருந்தாள். அழகான ஐவரி கலரில் கருநீல பார்டர் கொண்ட காட்டன் சாரியில் பாந்தமாய் வந்தவளை கௌதம் ஆசையுடன் பார்த்தான். நாங்க வரோமா என்று பிரபா வாய் வார்த்தையாகவும் கௌதம் கண்ணாலும் விடை பெற்றுக் கொள்ள ஊர்மிளா தலையசைத்தாள். எல்லாரும் கீழே வந்து வழி அனுப்பினர். கார் மறையும் வரை பார்த்து கொண்டு இருந்தவளை கவி முதுகில் அடித்தாள். சொல்லென்று வலித்தாக்கவே, ஏண்டி இப்படி அடிக்கிற என்று தங்கையிடம் பாய்ந்தவளை அவள் கண்டு கொள்ளாமல், ஏண்டி உன் ஆள் உன்னை பார்வையிலே சாப்பிட்டுருவார் போல இருக்கு, அடடா என்ன பார்வை உன் ஆள் பார்வை என்று ராகம் போட, ஏய் வெளியில நின்னுக்கிட்டு என்ன அரட்ட, வீட்டுக்குள்ள போங்க என்று ராதிகா சப்தம் போட, ச்சே இந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு நிமிஷம் பேசிடவே கூடாது, எப்பவும் அவங்களே தான் பேசணும் என்று புலம்பிக் கொண்டே உள்ளே சென்றாள். வீட்டுக்குள் சென்றதும் மனைவியிடம் தியாகராஜன், என்ன ராதிகா நீ என்ன சொல்ற, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா என்று கேட்க, கவி அப்பாவிடம், என்னப்பா எப்பல இருந்து நீங்க இவ்வளவு பெரிய தியாகியா ஆனீங்க என்று கேட்டவளை புரியாமல் பார்த்தனர். ஆனால் புரிந்த அக்காவும் தம்பியும் மட்டும் பலமாய் சிரித்தனர். ஏய் எதுக்குடி அவதான் உளறுனானா நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க என்று கேட்ட ராதிகாவிடம், அப்பா அம்மாவ அப்பா அம்மா என்று வயிற்றை பிடித்து கொண்டு ஊர்மிளா சிரிக்க, ஹே நீயே சொல்லுடி, சொல்ல போறியா அல்லது என்கிட்ட மாத்து வாங்க போறியா என்று ராதிகா மிரட்ட, அப்பா எடுத்த முடிவு கரெக்டு தான், அப்பா நம் மூவருக்கும் விடுதலை விடுதலை என பாட ராதிகா அவளை அடிக்க முற்பட, என்னம்மா இது, நல்ல விஷயம் பேசும்போது இப்படித்தான் விளையாடுவீங்களா என்று அப்பா கெஞ்சல் குரலில் கேட்கவும் ஒருவாறு எல்லாரும் அமைதியாகினர். என்ன சொல்ற ராதிகா என்று அவர் திரும்பவும் ஆரம்பிக்கவும் கவி சிரிப்பை அடக்க முடியாமல் உள்ளே ஓடிவிட்டாள். அதை கவனிக்காமல் அவர்கள் பேச ஆரம்பித்தனர். எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மேடத்தை பார்த்தா நல்லவங்க போல தெரியுது, பையனும் பார்க்க நல்லா இருக்கான், பிசினஸும் ஓகே, ஊர்மிளாக்கு பிடிச்சிருக்கா பாப்போம், பிடிச்சிருந்தா நாம ஓகே சொல்லிடலாம், வேணும்னா நீங்க நாளைக்கு அவளை ஹாஸ்பிட்டல்ல விடுற மாதிரி அந்த பையனை பத்தி டாக்டர் வேணுகிட்ட விசாரிச்சுட்டு வாங்க என்றாள். உடனே தங்கள் பேச்சை கவனித்துக் கொண்டிருந்த ஊர்மிளாவிடம் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டதும் அவள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அதுவும் மேம் ரொம்ப நல்ல குணம், அவங்களுக்கு மருமகளா போறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், மேலும் எனது கேரியரும் ரொம்ப நல்லா இருக்கும், உங்ககிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே மேம் என்கிட்ட அவங்களுக்கு மருமகளா வர்றதுக்கு சம்மதமானு கேட்டுட்டாங்கப்பா, நீங்க சம்மதம் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டாள். சரிம்மா, அப்ப நாளைக்கு காலையிலேயே போன் பண்ணிடுறேன் என்று தியாகராஜனும் சம்மதம் தெரிவித்தார். ரூமின் உள்ளே ஒரே அடிதடி ரகளையாய் இருந்தது. கவியும் சின்னவும் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தனர். உள்ளே சென்ற ஊர்மிளா, என்ன கவி, அவன் உனக்கும் தம்பி, அவனிடம் ஏன் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்க என்றதற்கு, அவன் என் லேப்டாப்பை எடுத்து வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான் என்று புகார் வாசித்தாள். இவ்வளவுதானே, வா, இன்னைக்கு ஈவினிங் உனக்கு ஒரு புது லேப்டாப் வாங்கி தரேன், அதை அவனிடம் கொடுத்து விடு என்று ஊர்மிளா கூறவும், அக்கா இது ரொம்ப ஓவர், எனக்கு பழசு அவளுக்கு புதுசா என்று சின்னு சண்டையிட, டேய் நீ காலேஜ் போகும்போது உனக்கு புதுசு வாங்கி தரேன், இப்ப அவளுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு நல்ல லேப்டாப் தேவைப்படும், இப்ப என்கிட்ட ஒண்ணு வாங்கத்தான் பணம் இருக்கு என்றாள். சரிக்கா என்றான் சின்னு. அதற்குள் ஊர்மிளா போன் அடிக்கவே அவள் அதை எடுத்துக்கொண்டு தன் ரூமுக்குள் நுழைந்தாள். பின்னாலேயே நுழைய போன கவியை நிறுத்தி கதவை சாத்தி பூட்டி விட்டாள். அவளை உள்ளே நிறுத்தி கதவை சாத்தி விட்டதைக் கண்டதும் சின்னுவுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. கௌதம் தான். ஊர்மி, என் மாமனார் என்ன சொல்றார் என்று கேட்டான். ஹலோ, அவர் இன்னும் சம்மதம் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள என்ன மாமனார் என்றவளிடம், மாமனார் சம்மதம் சொல்லலைன்னா என்ன, அதான் மகளோட சம்மதம் கிடைச்சிடுச்சே, காலையில ரொம்ப சூப்பரா இருந்த என்று அவள் இருந்த கோலத்தை சுட்டி காட்டினான். அது வந்து அப்பதான் குளிச்சுட்டு வந்தேனா, அம்மா வந்து வாங்கன்னு கேளுன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க, அதான் என்று வழிந்தாள். இன்னைக்கு ஈவினிங் வெளியே போகலாமா என்று கேட்டவனிடம், ஈவினிங் நான் லேப்டாப் வாங்கி தரேன்னு அந்த குட்டி பிசாசு கிட்ட சொல்லிட்டேனே, அவகிட்ட இருந்து எஸ் ஆக முடியாது, நாளைக்கு பாப்போம். எங்க போறீங்க என்று கேட்டவனுக்கு ஒரு பிரபலமான கடையின் பெயரை குறிப்பிட்டு அங்கத்தான் நல்லா இருக்கும், அங்கதான் போக போகிறோம் என்று பதில் சொன்னாள்.
எப்போதும் போல் சுடிதாரில் கிளம்பியவளை, அக்கா இன்னைக்கும் இந்த மாமி வேஷம் போடணுமா, என் கூட வரதா இருந்தா யூத்தா வா என்று அவள் உசிப்பேற்றி விட, அடர் சாம்பல் கலர் ஜீன்ஸ், பியூர் ஒயிட்டில் லாவெண்டர் கலரில் குட்டி குட்டி பூக்கள் போட்ட டியூனிக் டாப்ஸ், தன் நீல முடியை பின்னாமல் குதிரை வாலாக்கி விட்டிருந்தாள். காதுகளில் ஒரு பெரிய ரிங், கைகளில் ஒற்றை பிரேஸ்லெட், கூலிங் கிளாஸ் சகிதம் கிளம்பியவளை பார்த்து இது சூப்பர் என்று சொன்ன கவி அவளை விட அசத்தலாய் கிளம்பியிருந்தாள். இருவரும் பஸ் ஏறி அந்த கடைக்கு சென்றனர். அங்கே டெல் கம்பெனியின் லேட்டஸ்ட் மாடல் லேப்டாப் செலக்ட் செய்த கவிக்கு அதையே வாங்கி கொடுத்தாள். அக்கா தேங்க்ஸ்கா என்று சொன்ன தங்கையிடம், ஹேய் இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிக்கிட்டு வா போகலாம் என்று தங்கையிடம் சொல்லிவிட்டு ஊர்மிளா கிளம்பவும் தங்கை அசையாமல் நிற்கவும், ஏய் என்னடி என்று கேட்கவும், ஹேய் அங்கே பார் உன்னால் உன்னை அடையாளம் தெரியாம முழிக்குது பார் எனவும் எங்கே என்று பார்த்தாள். அவள் சொன்னது போலவே கௌதம் ஷோரூமுக்குள் நுழைந்து பார்வையால் அவள் எங்கே என்று துழாவிக் கொண்டிருந்தான். இப்ப பார் வேடிக்கை என்று சொன்னவளை, ஏ வேணாம்டி என்று ஊர்மிளா சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவன் முன்னால் சென்று, ஹாய் அத்தா எங்களை தானே தேடுறீங்க எனவும் கௌதம் உண்மையிலே திடுக்கிட்டு போனான். என்னடா இது, யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத பொண்ணு வந்து நம்ம கிட்ட எங்களையா தேடுறீங்க என்று கேட்கிறாளே என்று ஒரு நிமிடம் திகைத்தவன் அவள் முகத்தை கூர்ந்து கவனித்ததும் இது ஒருவேளை அவள் தங்கையா இருக்குமோ என்ற எண்ணம் மின்னல் போல அவன் மனதில் ஓடி மறைந்தது. அதற்குள் அங்கு அவசரமாய் வந்த ஊர்மிளா அவளிடம், ஏய் என்ன இது, வெளியில் வந்தால் கொஞ்சம் அடக்கமா இருக்க மாட்டியா என்று அவளிடம் சொல்ல, அடப்பாருடா அத்தனை கலாய்ச்சா என்னமா பொங்குற என்று அவளிடமே திரும்பி தன் வாயை கவி காட்ட, அப்போதுதான் அவர்கள் இருவரையும் கௌதம் பார்த்தான். தன்னவளை பார்த்ததும் அவள் அழகில் சொக்கி போன கௌதம் ஊர்மிளாவின் அருகில் வந்து, ஏய் என்ன கலக்குற, நான் ஏதோ ரெண்டு சினிமா ஸ்டார் தான் வந்து ஏதோ வாங்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன் என்றவனின் பார்வை ஊர்மிளாவின் தோற்றத்தை தலையில் இருந்து கால் வரை ஊடுருவியது. பியூட்டிஃபுல் அவன் உதடுகள் உச்சரித்ததை அவள் கண்கள் உள்வாங்கிக் கொண்டது. அவளை பார்வையால் வருடியவனை எதிர்நோக்க முடியாமல் அவள் கன்னம் சிவந்தது. தனது முக சிவப்பை மறைக்க தன் தங்கையிடம், ஹேய் உன் திருவாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் சும்மா இரு என்று அவனுக்கு கேட்காமல் முணுமுணுத்தாள். அப்படின்னா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, நான் வாயே திறக்கவே மாட்டேன் என்று சமயம் பார்த்து லஞ்சம் கேட்டவளை வெட்டவா குத்தவா என்ற ரீதியில் பார்த்தாலும் சரி வாங்கி தரேன் என்று சொல்லிவிட்டு கௌதமிடம் திரும்பி, நீங்க எங்க இங்க என்று கேட்டாள். இங்கத்தான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வரேன் அப்படின்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். வந்த இடத்துல உங்க சிஸ்டர் வந்து பேசினதுல நான் முதல்ல யாரோன்னு நினைச்சிட்டேன் என்றான் வேண்டுமென்றே. அதை கேட்டதும் முகம் கூம்பி போய்விட்டது ஊர்மிளாவிற்கு. ஓகே நாங்க கிளம்புறோம் என்று கிளம்ப போனவளை சின்ன சிரிப்புடன் பார்த்திருந்தான். அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்த கவி, எங்க கிளம்புற என்று அக்காவிடம் கேட்டாள்.
ஏய், லேப்டாப் வாங்கியாச்சுல, கிளம்பு, வீட்டுக்கு போவோம் என்றவளிடம், அப்பா ஐஸ்கிரீம் என்று கவி கேட்கிற, ஐஸ்கிரீமும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது, வா போவோம் என்றவளை, ஹை அது எப்படி நம்ம டீல மறந்துட்டியே, அப்ப சரி நானும் என் வாயை திறக்கிறேன் என்றவள், ஹே மக்கு அக்காவே, அத்தா உன்னத்தான் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு உன்னையவே ராகிங் பண்றார், இது கூட புரியல என்றவள் கௌதமிடம், எப்படி நீங்க இதை கட்டிக்கிட்டு குப்பை கொட்ட போறீங்க என்று கேட்கவும் கௌதம் அடக்க முடியாமல் ஹஹஹா என்று சிரிக்க, அட்டிங்க என்று அவளை எட்டி பிடிப்பதற்குள் அவள் கௌதமின் பின்னால் மறைந்து நின்றாள். ஹே, அவ சொல்றது கரெக்ட் தான், நான் உன்னை கொஞ்சம் சீண்டி பார்த்தேன், ஆனா நீ டெரர் ஆகலையே என்று அவன் சொல்லும் முன் அவள் வாசலை நோக்கி நடக்க துவங்கி பின்னாலேயே கௌதமும் கவியும் நடந்தனர். வெளியே வந்ததும் அவள் ஆட்டோவை தேட துவங்க அவள் கையை பிடித்த கௌதம், அங்க எங்க போற, அங்க பாரு, உன் தங்க எனக்கு முன்னாடி நம்ம கார்கிட்ட போய் நிக்கிறா, அவகிட்ட இருந்து கொஞ்சம் என்ன காப்பாத்தேன் என்று கூறவும் வேறு வழி இல்லாமல் அவன் காரில் ஏறினாள். பின் சீட்டில் அக்காவும் தங்கையும் வாயடித்துக் கொண்டே வந்தனர். வீட்டுக்கே போயிடலாம் என்று ஊர்மிளா சொல்ல, இந்த பாரு, நீ இப்ப ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டிட்டு போகல, நான் நேரே மச்சான் கிட்ட கேட்டுடுவேன் என்று சொல்ல ஊர்மிளா தலையில் அடித்து கொண்டாள். ஹலோ, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீயும் என் ஆள் பிபியை எகிர வச்சுட்டே இருக்கியே, என்ன விஷயம் என்று கௌதம் கவியிடம் கேட்க, என்னது ஹலோவா, ஒழுங்கா உறவு முறை சொல்லுங்க அல்லது கவிதைன்னு சொல்லுங்க என்று செலுத்தவளை, என்ன உறவு சொல்லணும் என்று கௌதம் கேட்க, இப்ப நான் உங்களை சொல்லல, அத்தா மச்சான் மாமான்னு அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க என்றாள். உன்ன அத்தா மாமான்னு சொன்னா நல்லாவா இருக்கும் என்று கௌதம் அவளிடம் பதிலுக்கு வாயாட, உம் என்கிட்டயே வா என்றவள், நீங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணினா நான் உங்களுக்கு என்ன முறை வேணும் என்று கேட்க, தெரியலையே, நீ சொன்ன அத்தா மாமா மச்சான் என்கிற பேச்சையே முதல்ல உன்கிட்ட இருந்துதான் கேக்குறேன், உன்னை நான் எப்படி கூப்பிடணும்னு இதுல எனக்கு எங்க தெரியும் என்றான். அட, இது கூட தெரியாதா? நீங்க தமிழ்நாட்டுல உள்ள காலேஜ்ல எதுலயாவது படிச்சிருந்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கு எல்லாம் டிக்ஷனரி வச்சு மீனிங் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்ப என்ன பண்றது, போனா போகட்டும், நான் வேணா சொல்லி கொடுக்கறேன் என்றவளின் தலையில் நச்சென்று ஒரு கொட்டு விழுந்தது. ஏய், ஏண்டி என் தலையை இப்படி பதம் பாக்குற, நான் இன்னும் படிக்கணும்டி, மூளை குழம்பி போயிடுச்சுன்னா அப்புறம் படிக்க முடியாது என்று தலையை தடவிக்கொண்டே அக்காவிடம் சொன்னாள். உனக்கா மூளை கலங்கும், நீ ஆயிரம் பேருக்கு அதை கலங்க வைப்ப, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வரியா என்று தங்கையிடம் சிடுசிடுத்தாள். அவள் முகத்தில் தெரிந்த கோபத்தில் வாயை கப்பென்று மூடிக்கொண்ட கவி சைகையில் ஐஸ்கிரீம் என்றாள். ரிவர்வியூ மிரர் வழியாக ஊர்மிளாவை பார்த்த கௌதம் அவள் முகத்தில் தெரிந்த பொறாமையை புரிந்து கொண்டான். வழியில் ஒரு புகழ்பெற்ற ஐஸ்கிரீம் பார்லரில் வண்டியை நிறுத்தியவன், கவி நீ உள்ள போய் ஒரு நல்ல பிளேஸ் பார்த்து உட்காருமா, இதோ வந்துட்டோம் என்று அவளை அனுப்பிவிட்டு அவள் சென்றதும் முன்புற கார் கதவை திறந்து தானும் ஏறி ஊர்மிளாவை உள்ளே இழுத்தவன், ஏய், என்ன இது குட்டிஸ் மாதிரி? அதுங்க தான் தன் கையில உள்ள மிட்டாயை யாரும் பிடுங்கி விடுவாங்களோன்னு பயப்படும். நீ ஒரு டாக்டர், என்னை யாரும் உன்கிட்ட இருந்து பிடுங்க முடியாது. நானா போனாதான் உண்டு. எனக்கு அந்த ஐடியா இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் இல்ல. எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. அதனால உன் கூட பிறந்த ரெண்டு பேருக்கும் எனக்கு கூட பிறந்தவங்க தான். அவ காலேஜ் படிக்கிறா, இந்த வயசு அப்படிதான், எதை பார்த்தாலும் கிண்டல் செய்ய தோணும். நானும் சும்மா அவளுக்கு கம்பெனி கொடுத்தேன். இதுக்கு போய் இவ்வளவு ஜெலஸ் கோபம். No no, you're a doctor, ரொம்ப நிதானமா பொறுமையா இருக்கணும் என்ன என்றதும் அடக்க முடியாமல் அழுதவளை அணைத்து கொண்டான். ஹே, கண்ணத்தொட, அங்க அவ நமக்காக வெயிட் பண்றா, வா போகலாம் என்று ஊர்மிளாவை அழைத்து கொண்டு பார்லருக்குள் நுழைந்தான். அங்கு அதற்குள் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி சுவைத்துக் கொண்டிருந்த கவி தலையை நிமிர்த்தாமலே, என்ன மாம்ஸ், உங்க ஆளை சமாதானம் படுத்தியாச்சா என்று கௌதமை நிமிர்ந்து பார்த்து கண்ணடித்துக் கொண்டே கேட்க, வாலு என்று செல்லமாக வைத்தவன் அவள் தலையில் செல்லமாக குட்டினான். என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்சுக்கிட்டு தாக்குறீங்களா என்று தலையை தடவிக்கொண்டே சொன்னவள், அப்ப இதுக்கு லஞ்சம், ஒரு family pack ice cream pack வேணும் என்று குரல் கொடுத்தாள். அடக்க முடியாமல் கௌதம் சிரித்துவிட கூட சேர்ந்து ஊர்மிளாவும் சிரிக்க தன் அக்காவின் சிரிப்பை தானும் சிரித்து கொண்டே பார்த்திருந்தாள். இவை அனைத்தையும் தன் தோழிகளுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்த சுபித்ரை இரண்டு வரிசை தாண்டி இருந்த சேரில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தாள். அடப்பாவி, அன்றாவது இவள் ஒருத்திதான் இருந்தாள், இன்று ரெண்டு பேரா? காணாததற்கு எங்கிட்ட வேற நல்லவன் வேஷம் போடுறியா, உனக்கு இருக்குடா என்று மனதினுள் கருவி கொண்டு அவர்களை பார்த்தாள். இவள் பார்க்கும்போது கௌதமும் பார்த்தான். அந்த பார்வை அந்நிய பார்வையாக இருந்தது. தன்னை பார்த்ததும் முகத்தை தெரியாதது போல வைத்துக்கொள்ள எவ்வளவு தைரியம் வேண்டும். சுபாவின் நெஞ்சம் கொதித்தது.